வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது அங்கன்வாடி பணியாளர்கள் சம்மந்தமான முக்கியமான தகவல்கள் தான். நீங்கள் வந்து சந்தேகமாக கேட்டிருந்த ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம வீடியோவாக கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த சந்தேகங்கள் ஏன்னா நிறைய பேருக்கு இருக்கும். ஒருத்தருக்கு ஒரு சந்தேகம் வருது அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து நிறைய பேருக்கு இருக்கும். இது வந்து முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு லைவாக போட்டு அதை வந்துட்டு சந்தேகங்கள்லாம் தீர்த்து வைப்போம். பட் இப்போ லைவ் போடுறதுக்கான சுச்சுவேஷன் அப்படின்றது இல்லை. அப்படிங்கிறதால நம்ம வந்துட்டு உங்களுடைய சந்தேகங்கள் ரொம்ப மெயினானது, ரொம்ப முக்கியமானது, ரொம்ப தேவைப்படக்கூடிய சந்தேகங்கள் அதை மட்டும் நம்ம கிளாரிஃபிகேஷன் அப்படின்றது கொடுத்துருவோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் டவுட்டு, எனக்கு 2 பெண் குழந்தைகள் உள்ளன, ப்ரூஃப் ஏதாவது தேவைப்படுமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கீங்க. நீங்கள் வந்து கமெண்டில் கேட்டிருக்கிற அதுவும் வேலிடான கமெண்ட்ஸ்க்கு மட்டும்தான். ஏன்னா சும்மா ஏதாவது இதில் இது நிறைய கமெண்ட்ஸ் வரும், பட் அது வந்து அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக இருக்காது, அது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். பட் இருந்தாலும் கேட்டு வைப்போமேனு கமெண்ட் பண்ணுறது அந்த மாதிரி கமெண்ட்ஸ்க்கு வந்துட்டு பதில் கொடுக்க முடியாது. ஏன்னா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு எல்லா கமெண்ட்டுக்கும் இது பண்ணுறதுங்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம், சாத்தியமில்லாத ஒரு விஷயம். இதுக்கு வந்து குழந்தைகளுக்கு ஏதாவது ப்ரூஃப் தேவைப்படுமா அப்படின்னா தேவைப்படும் தாங்க. அதாவது எப்படி வாங்கணும், என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து எப்போ வாங்கணும் அப்படின்றத தெரிஞ்சுங்க. இப்போ எல்லாருமே அதாவது அப்ளிகேஷன் போடுறோம், போடுறதுக்கு எல்லாத்துக்குமே ப்ரூஃப் கொடுக்கணுமா அப்படின்னா தேவையில்லை. நீங்கள் வந்து 2 பெண் குழந்தைகள் இருக்கா அப்படிங்கிறப்ப ஆம்னு டிக் பண்ணுவீங்க. அந்த டிக் மார்க்கோடு இருக்கட்டும், விட்டுருங்க. ப்ரூஃபு எதுவுமே ஆட் பண்ணி அட்டாச் பண்ணியெல்லாம் கொடுக்க தேவையில்லை. எப்போ நீங்கள் ப்ரூஃப் வேணும் அப்படின்னா, ஒருவேளை நீங்கள் செலக்ட் ஆகிட்டு செலெக்ஷன் லிஸ்ட்டில் பேரும் வந்திருக்கு, நீங்கள் செலக்டும் ஆகிட்டீங்க, இன்டர்வியூலாம் முடிஞ்சுது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து அப்போ வாங்கி கொடுக்கலாம். அது எப்போ யாருக்கிட்ட வாங்கணும் அப்படின்னா, உங்கள் வில்லேஜில் இருக்கக்கூடிய விஏஓ அவங்கக்கிட்ட வந்து 2 பெண் குழந்தைகள் மட்டும் உள்ளனர் அது சொன்னீங்கனாலே தெரியும். இந்த மாதிரி ஒரு அப்ளிகேஷன் போட்டிருந்தேன், அதில் வேலை கிடச்சிருச்சு, 2 பெண் குழந்தைகள் மட்டும் உள்ளனர் அப்படின்னு சொல்லி நான் டிக் பண்ணி தான் வேலையும் எனக்கு கிடச்சிருக்கு. ஸோ அதனால் அதற்கான சர்டிஃபிகேட் மட்டும் எனக்கு கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்டிங்க அப்படின்னா அவங்க வந்து அந்த சர்டிஃபிகேட் அப்படின்றது போட்டு தருவாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வாங்கணும் அப்படின்னா அப்ளிகேஷன் போடுறதுல முக்கால்வாசி பேர், பாதி பேர் அதில் ஏதோ சம்திங் இருப்பீங்க. எல்லாரும் வாங்கி அதை கொடுக்கணுமா அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு அது தேவையில்லை. ஏன்னா நமக்கு கிடைக்கும் கிடைக்காம இருக்கும் அப்படின்றது ஒன்று இருக்குது. நீங்கள் இன்டர்வியூவில் போயிட்டு டைரெக்டாக அவங்க கேட்கும்போது கூட சொல்லிக்கலாம். அதனால வந்து இதை உடனே என்ன நினைப்பீங்க அப்படின்னா, சார் அப்போ இந்த ரீசன்னால் நம்மளை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்களா அப்படின்னு. அந்த ரீசன்னால் ரிஜெக்ட்லாம் பண்ண மாட்டாங்க. ஜஸ்ட்டு நீங்கள் இன்டர்வியூ முடிச்சதுக்கப்புறமாவது அதை கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ நம்ம எப்போ கொடுத்தாலும் அது எலிஜிபிள் தான், அதை வந்து உங்களுக்கு ஓகே தான் ஆகும். அதனால் எந்த இதில் வந்து நீங்கள் இன்எலிஜிபிள் ஆகிட்டு நம்மளை வந்துட்டு தூக்கிடுவாங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் யாரும் எதுவும் யோசிக்கவே வேண்டாம். ஸோ இது வந்து பிரதானமான ஒரு டவுட்டு, நல்லா தெளிவாக கேட்டுங்க. இப்போ வாங்க தேவையில்லை. அடுத்து வந்து நம்ம செலக்ட் ஆகி உள்ளே போக போகிறதுக்கு முன்னாடி விஏஓ கிட்ட கொடுத்து அதை வாங்கிக்கலாம். வாங்குறதுக்கும் உங்களுக்கும் தெரியும் செலவுகளாகவும் நிறைய வேலைகள் இருக்குது. ஸோ அதனால தான் சொல்கிறேன், அப்ளிகேஷன் போடும்போதே எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்க வேணாம். நமக்கு கிடைக்கிது அப்படின்னு கன்ஃபார்மாக தெரிஞ்சால் அதை தாராளமாக வாங்கிக்கலாம். அடுத்த டவுட் என்னன்றதை பார்த்துருவோம்.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 2 அங்கன்வாடியில் ஒர்க்கு காலியாக இருக்குது, ரெண்டும் அப்ளிகேஷன் போடலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதாவது 2 அங்கன்வாடி அப்படின்னா உங்களுக்கு வந்து முதல்ல ஒரு பாயிண்ட் கேட்டிருப்பாங்க, அந்த வார்டுக்குள்ளே இருக்கா அப்படின்னு. அடுத்து வந்து அந்த வார்டை விட்டு பக்கத்து வார்டா அப்படின்னு, அடுத்து கிராமமானு கேட்டிருப்பாங்க, பக்கத்து கிராமமா, இந்த மாதிரியெல்லாம் கேள்விகள் உங்களை கேட்டிருப்பாங்க. நீங்கள் ஆம் இல்லை அப்படின்ற மாதிரியெல்லாம் பதில் ஃபில்லப் பண்ணியிருப்பீங்கல்ல. நான் என்ன ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பேன் அப்படின்னா, எனக்கு வந்து என்னுடைய வார்டு, அதாவது வீட்டிலேருந்து ஒரு 4 ஸ்டெப்பு 4 வீடு தள்ளியோ 10 வீடு தள்ளியோ நமக்கு வந்து ஒரு அங்கன்வாடி இருக்கும். அதை தான் நம்ம வந்து ப்ரிஃபரன்ஸாக கொடுக்கணும், ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸாக. இதில் முதல்ல ஒரு பாயிண்ட் சொல்ல வேண்டியது என்னென்னா, ரெண்டுக்கும் அப்ளை பண்ணலாமான்னா அப்ளை பண்ண முடியாது. உங்களால் ஒரே ஒரு அப்ளிகேஷன் மட்டும்தான் போட முடியும். இந்த இரண்டுக்கும் அப்ளிகேஷன் போட முடியாது அப்படின்றத சொல்லிவிட்டு அடுத்து சொன்னால் தான் புரிய வரும். ஏன்னா ஏன் சொல்கிறோம் எதுக்கு சொல்கிறோன்னு நம்ம பாட்டுக்கு சொல்லிக்கிட்டு இருந்தால், ஸோ 2 அப்ளிகேஷன் அப்படின்றது போட முடியாது, ஏதாவது ஒன்றுக்கு தான் போட முடியும். அந்த ஒன்று எது அப்படின்னா நான் முன்னாடி சொன்னது தான். அதாவது நம்மளுடைய வார்டுக்குள்ளே ரொம்ப வாக்கிங் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப நெருக்கமான அங்கன்வாடியாக இருக்கிறது. நீங்கள் உங்களோட குழந்தைங்களை கூட மேபி அங்கே தான் விட்டுருக்கலாம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய அங்கன்வாடி தான் ப்ரிஃபரன்ஸ் அப்படின்றத கொடுக்கணும். அதை தான் நீங்கள் வந்து முதல்ல எடுத்துக்கணும். 2 அங்கன்வாடினா ரெண்டுலேயும் நீங்கள் அதாவது ஒன்று தான் அப்ளை பண்ணணும். பட் இருந்தாலும் இன்னொன்று என்னென்னா, ஒரே வார்டுக்குள்ளே ஒரே ஏரியாக்குள்ளே 2 இருக்காது. உங்களோட வார்டு லிமிட்டு அப்படின்னு ஒன்று இருக்கும். அதாவது உங்கள் வீடுக்கு பக்கத்துலேயே ரைட் சைடில் ஒன்று இருக்கும், லெஃப்ட் சைடில் ஒன்று இருக்கும். பட் என்னென்னா உங்கள் வார்டுக்குள்ளே வர வேண்டியது ஒன்று தான் வரும், ரெண்டுமே ஒரே வார்டுக்குள்ளே வராது. கண்டிப்பாக அப்படி அங்கன்வாடி அமைக்கவும் மாட்டாங்க. அதனால் அதை தெரிஞ்சுக்கிங்க ஃபஸ்ட்டு. ரெண்டுமே ரொம்ப நெருக்கமாக இருக்குது அப்படின்னாலும் எது வந்து உங்களுடைய வார்டுக்குள்ளே வர்றது அப்படின்றத தெரிஞ்சுக்கிங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டால் அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அப்ளிகேஷன் போடுங்க. அதுதான் வந்து பெட்டராக இருக்கும், அது வந்து கரெக்டாகவும் இருக்கும். நமக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கிற இதை வந்து போட்டோம் அப்படின்னா அது நம்ம வேலை கிடைக்கிறதுக்கான சான்சஸ் வந்து கொஞ்சம் அதிகப்படுத்தும். அதுக்காக சொல்கிறது. ஸோ பக்கத்து கிராமம் பக்கத்து ஊர் அப்படின்னு போடுறத விடவும் சொந்த வார்டுக்குள்ளேயே பக்கத்துலேயே அங்கன்வாடி இருக்குது அப்படின்னா அது வந்து ஒரு பெனிஃபிட்ஸ் தான். ஓகேவா? அடுத்த டவுட் என்னன்றதை பார்த்துருவோம். அடுத்து வந்து என் ஹஸ்பண்டுக்கு வேலைக்கு போக முடியாது, மூட்டு வலி, ப்ரூஃப் இல்லை, என்ன பண்ணணும்? அதாவது இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 40% அப்படின்றது மாற்றுத்திறனாளிக்கு 40% அப்படின்றது இருக்குங்க. அவங்க வந்து என்ன கண்டிஷனில் இருக்காங்க என்னன்றது எனக்கு தெரியாது. நீங்கள் வந்து ப்ரூஃப் கொடுக்கணும். இது ப்ரூஃப் கொடுக்கணுமா அப்படின்னா கண்டிப்பாக ப்ரூஃப் கொடுக்கணும். பட் ப்ரூஃப் இல்லை என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ப்ரூஃப் இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் கம்பல்சரி ப்ரூஃப் வாங்கி தான் ஆகணும். அது 40% வந்துச்சு அப்படின்னா தான் அந்த மாற்றுத்திறனாளி கணவர் அந்த மாதிரி வந்து வரும். அதே போல் இன்னொரு பாயிண்ட் ஒன்று கேட்டிருக்காங்கல்ல, வேலைக்கு போக முடியாமல் உடம்பு சரியில்லாமல் வீட்டில் இருக்கிற கணவராக இருக்காங்களா அப்படின்ற மாதிரி டிக்கு. ஸோ அதுக்கும் வந்து நீங்கள் கம்பல்சரியாக ஒரு ப்ரூஃப் வைக்கணும். வச்சாதான் அதற்கான அந்த ரிசர்வேஷன் படி நம்ம வந்து உள்ளே போக முடியும். சேம் என்ன சொல்கிறது, சேம்னா அந்த 2 பெண் குழந்தைகள் அப்படிங்கிறது வேறு, அது வந்து எப்போ வேணால் வாங்கிக்கலாம், எப்படி வேணால் வாங்கிக்கலாம். பட் இதுக்கு வந்துட்டு நீங்கள் முன்னாடியே ப்ரூஃப் அப்படின்றது வாங்கி கொடுக்கணும். டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு அது 40% வருமா, இந்த இதில் வந்து நம்ம உள்ளே போக முடியுமா அப்படின்றதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் ப்ரூஃப் வச்சு அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணும்போது ஸோ இந்த கேட்டகரியில் யாராவது இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணும்போதே கம்பல்சரி ப்ரூஃப் வச்சு தான் அப்ளை பண்ணணும். அந்த 2 பெண் குழந்தைகளுக்கு சொன்ன கான்செப்ட் வந்து இதில் வராது. ஏன்னா அது வந்து சாத்தியக்கூறுகள் அப்படின்றது நிறைய பேருக்கு இருக்குது. அப்ளை பண்ணுறதுல மினிமம் ஒரு 20%, 50, ஏன் 50-50 கூட வாய்ப்பு இருக்கலாம். அதில் நிறைய பேர் வருவாங்க. அதனால் அதை வந்து நீங்கள் எல்லோரும் போட்டுக்கிட்டு இருக்க வேணாம், வேலை கிடைக்கிறவங்க கொடுங்க அப்படின்ற மாதிரி சொன்னோம். பட் இதை பொறுத்தளவுக்கு நீங்கள் கம்பல்சரி ரொம்ப ரேரான நபராக தான் இருப்பாங்க அப்படி இருக்கவங்க. அதனால் நீங்கள் ப்ரூஃப் வாங்கி தான் கொடுக்கணும். மேபி இதனால் வந்து உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான சான்சஸ் அப்படின்றது இருக்குது. மேபி இவங்களுக்கு இல்லைனாலும் இதே கேட்டகரியில் வர்ற வேறு நபர்கள் யாராவது இருக்கீங்க அப்படின்னா அதற்கான சர்டிஃபிகேட் உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக அதோட ஜெராக்ஸ் காப்பி அட்டாச் பண்ணுங்கள். நீங்கள் பாட்டுக்கு ப்ரூஃப் ஒரிஜினலை தூக்கி போட்டுறாதீங்க, அது இதாகிடும். ஸோ அதனால் ஜெராக்ஸ் மட்டும் அப்டேட் பண்ணிவிட்டு என்ன அப்படின்றத சொல்லுங்கள் அடுத்தடுத்து. ஏன்னா இது வந்து பெரிய ஒரு ரிசர்வேஷனை எடுத்தாங்கன்னா கண்டிப்பாக இது வந்து ஒரு பெரிய இம்பேக்டை ஏற்படுத்தும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இதை ஃபாலோ பண்ணிக்கிங்க. அதுக்கடுத்த டவுட்டு என்னன்றதை பார்த்துருவோம். அங்கன்வாடி மையத்தின் எண் மற்றும் பெயர் எப்படி கண்டுபிடிப்பது? அதாவது அங்கன்வாடி மையத்தோட எண்ணும் பெயரும் ஆன்லைனில் எந்த ஒரு இடத்துலையும் அவங்க வந்து மென்ஷன் பண்ணலை. இப்போ டிஸ்ட்ரிக்ட் வெப்சைட்டில் நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷன் அப்படின்றது தெள்ள தெளிவாக இருக்கும். அதில் நோட்டிஃபிகேஷன் அப்படின்றதும் தெள்ள தெளிவாக இருக்கும். நீங்கள் எங்கே அப்ளை பண்ணி அட்ரஸ் கொடுக்கணும் அப்படின்றது அதை குழந்தைகள் நல மையம் அப்படின்ற மாதிரி தான் கொடுத்துருப்பாங்களே தவிர பெருசாக அட்ரஸ் அப்படின்றது அவங்க கொடுத்துருக்க மாட்டாங்க. அதனால் நீங்கள் டைரெக்டாக போயிட்டு உங்களோட திட்ட அலுவலகம், மாவட்ட திட்ட அலுவலகத்திலேயோ இல்லை வட்டார அலுவலகத்திலேயோ போயிட்டு செக் பண்ணணும். ஸோ அங்கே போய் தான் உங்களுக்கு வந்து எங்கெங்கே வேக்கண்ட் இருக்குது அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. அதாவது இப்போது உங்களோட கிராமத்தில் ஒரு வேக்கண்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை கொடுத்து பக்கத்துலேயே ஊருக்கான ஒரு பேர் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஓகே, எக்ஸாம்பிளாக ஒரு கரூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய ஒரு இதுவே காமிக்கிறேன் பாருங்கள். அதை பார்த்தீங்கனாலே தெரியும். இதோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், இதுதான். அதாவது எந்த வட்டாரத்தில் இருக்குது அப்படின்னா கடவூர் எங்களோட வட்டாரம், மையத்தோட எண் இதுதான் நம்பரு. அதுக்கடுத்து ஊர், மையத்தோட பெயர், அது யார் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்றது, முன்னுரிமை அற்றவராக என்ன அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து நீங்கள் தெள்ள தெளிவாக தெரிஞ்சுக்கணும். என் ஊரில் என் இடத்துல இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும் பத்தாது, அதில் வந்து உங்களோட கம்யூனிட்டி, இப்போ ஆதி திராவிடர் அப்படின்னா இந்த இடத்துல பிசியோ எம்பிசியோ வேறு யாரும் அப்ளை எஸ்டியோ அப்ளை பண்ண முடியாது. ஸோ இவங்க மட்டும்தான், ஆதி திராவிடர் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். அதுவும் எந்த முன்னுரிமையும் இல்லாத நபர்கள் மட்டும்தான் அப்ளைவும் பண்ண முடியும். இதை எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அப்ளை பண்ணணும். அதை விட்டுட்டு அதுதான், இதுக்காக தான் இந்த எண் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது எங்கே இருக்கும் அப்படின்னா, அங்கே உங்கள் மேலே போட்டிருக்காங்க பாருங்கள், ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டப்பணிகள் கரூர் மாவட்டம் அங்கன்வாடி உதவியாளர் பணியிடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்களா. இதுக்கு வந்து உங்களோட டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸில் போய் செக் பண்ணலாம், அல்லது வட்டார அலுவலகத்தில் போய் செக் பண்ணலாம். டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸில் போய் செக் பண்ணிங்க அப்படின்னா மாவட்டத்துக்குள்ளே இருக்கிற அனைத்து வேக்கண்டையும் முழுசாக போட்டிருப்பாங்க. ஒரு வட்டாரத்துக்குள்ளே போய் செக் பண்ணிங்கன்னா இந்த வட்டாரத்துக்குள்ளே, இந்த வட்டத்துக்குள்ளே இருக்கக்கூடிய வேக்கண்ட் அப்படின்றத மட்டும் போட்டிருப்பாங்க. அந்த கடவூர்னு இருக்கிறது மட்டும்தான் எங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. அது வந்து அந்த வட்டத்துக்குள்ளே 7 வேக்கண்ட் இருக்குது, 10 வேக்கண்ட் இருக்குது அப்படின்றத ஸ்ப்ளிட் பண்ணி போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் போய் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அங்கன்வாடி மைய எண்ணும் தெரியும். ப்ளஸ் வந்து அந்த இன சுழற்சி முறையில் யார் அங்கே வந்து வேக்கண்ட் இருக்குது, யாரால் அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிறதும் தெரியும். ப்ளஸ் அப்ளிகேஷன் நீங்கள் எங்கே போய் செக் பண்ணுறீங்களோ அங்கே தான் சப்மிட்டு பண்ணணும். அவங்க அந்த நோட்டிஃபிகேஷனில் கடைசி வார்த்தையை ஒன்று சொல்லிட்டாங்க, காலதாமதமாக வரும் விண்ணப்பங்கள் எங்களுக்கு எந்த பொறுப்பும் ஏற்கப்பட மாட்டாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து டேரெக்டாக போய் கொடுக்குறது என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன். ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் நேராக போயிட்டு அவங்கள பார்த்துட்டு ஏதாவது அப்ளிகேஷனில் திருத்தங்கள் இருக்குதுனால நீங்கள் எழுதாமல் போனால் கூட ஒரு ஆஃப் அன் ஹவரில் அங்கேயே கேட்டுட்டு எல்லாத்தையும் ஃபில்லப் பண்ணி எழுதி சர்டிஃபிகேட் எல்லாமே எடுத்துகிட்டு போயிடணும். அதுக்காக எதுவுமே இல்லாமல் போயிடாதீங்க. சர்டிஃபிகேட் எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே கேட்டுட்டு கூட நீங்கள் ஒரு இதுக்காக ஒரு 1 hour 2 hours time spend பண்ணுறதுல ஒன்றும் தப்பு இல்லை. எல்லா சர்டிஃபிகேட்டோட ஒரு ஜெராக்ஸு ஒர்க்கிங் டேயில் போகணும் மெயினாக. இந்த உங்களுக்கு லீவ் ஞாயிற்றுக்கிழமை கிடைக்குதுன்னு ஞாயிற்றுக்கிழமை போய் பார்த்தீங்கன்னா அங்கே ஆஃபீஸும் இருக்காது. ஸோ அதனால் ஒர்க்கிங் டேயில் போயிட்டு ஒரு half an hour 1 hour time spend பண்ணி அதை அப்ளிகேஷன் எப்படி ஃபில்லப் பண்ணுறது என்னன்றதை நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இருந்தாலும் அதில் ஏதாவது திருத்தங்கள் சொல்லலாம். உங்களோட அதாவது வட்டார அலுவலகத்தில் திருத்தங்கள் சொல்லுவாங்க கண்டிப்பாக. அதில் ஏதாவது சின்ன சின்ன மாற்றங்கள், அதாவது 1 பாயிண்ட் அல்லது 2 பாயிண்ட் வந்து மாற்றங்கள் சொல்கிறதுக்கான சான்சஸ் அப்படின்றது இருக்குது. அதனால் மேபி நீங்கள் டேரெக்டாக போயிட்டு கூட அப்ளிகேஷன் அப்படின்றது போடலாம். இல்லை எழுதிட்டு போயிட்டு நம்ம வீடியோஸ் பார்த்துட்டு கூட எழுதிட்டு போய் அப்ளிகேஷன் போடலாம். எந்த தவறுகளும் இல்லை. முடிஞ்ச வரைக்கும் ஒரு 2 காப்பி 3 காப்பி ஜெராக்ஸ் போட்டு வச்சுக்கிங்க. அப்ளை பண்ணும்போது ஒரு சிலருக்கு ஒரு சின்ன சின்ன பதட்டம் வரும். அந்த பதட்டத்தை தப்பு பண்ணிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுனால நீங்கள் அப்போ திடீர்னு அப்ளிகேஷன் வேணும்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்க முடியாது. அது ஃபோனில் வச்சுருந்தாலும் அது யூஸ் ஆகாது. அதனால் 2 காப்பி கையில் எடுத்துகிட்டு போயிட்டீங்க, 3 காப்பி போட்டிங்க அப்படின்னா தப்பாக எழுதினாலும் எந்த பிரச்சனையும் இல்லை, அதை திருத்தி எழுதிக்கலாம். ஸோ அதனால் அந்த மாதிரி பார்த்துக்குங்க. இதுதான் முக்கியமான பிரதானமான டவுட்ஸ். இந்த வீடியோக்கு கீழே உங்களுக்கு இருக்கக்கூடிய வேறு ஏதாவது சந்தேகங்கள், அதுவும் சரியான சந்தேகங்களாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே இதை கிளாரிஃபிகேஷன் அப்படின்றது கொடுப்போம். இதற்கான ஸ்டடி மெட்டீரியல்ஸ் அப்படின்றத நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம இன்டர்வியூக்கு என்ன மாதிரியான கேள்விகள் கேட்பாங்களோ அதை பேஸ் பண்ணி மெட்டீரியல் அப்படின்றத ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ மேக்ஸிமம் நம்ம என்ன கொடுக்குறோமோ அதை மட்டும் படிச்சிங்கனாலே போதும். இதை தாண்டி கேள்விகள் எங்கேருந்தும் அவங்க கேட்க மாட்டாங்க.
இதை மட்டும் படித்தாலே உங்களால் இன்டர்வியூவில் ஈஸியாக ஸ்கோர் பண்ண முடியும், நல்ல மார்க்கே வந்து ஸ்கோர் பண்ணவும் முடியும். ஸோ அதை தான் சொல்கிறோம். இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.